மூணாறு தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை வரலாறு முதன் முதலாக மலையாள மொழியில் வெளியிடப்பட்டது. நூற்றி ஐம்பது வருடங்களாக ஒரு மலை இடுக்கில் அகப்பட்டு அடிமைகளாக வாழ்ந்து வரும் மூணாறு தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியலை மலையாள மொழியில் எழுதியுள்ள மலங்காடு எனும் நூலின் மூலம் சிட்டிவார எஸ்டேட் சவுத் டிவிஷனில் தோட்டத் தொழிலாளர்களாக இருந்த பிரேமலதா கிருஷ்ணன் தம்பதியரின் இளைய மகன் பிரபாகரன் கே மூணாரை அடையாளப்படுத்தியுள்ளார். இப்புத்தகம் வாசகர்களிடையே அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. இப்புத்தகத்தின் முதல் பிரதிகள் விற்று தீர்ந்தது. மலையாள மக்களிடையேவும் கேரள எழுத்தாளர்கள் மற்றும் சிந்தனையாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் போன்றோரிடையே மிகுந்த வரவேற்பையும் தாக்கத்தையும் இப்புத்தகம் ஏற்படுத்தியுள்ளது. இப்படி ஒரு புத்தகத்தை எழுதியதற்கு பிரபல மலையாள எழுத்தாளரும் சிந்தகருமான கே இ என் குஞ்ஞி அகமது அவர்கள் எழுத்தாளரை நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். மேலும் கண்ணூரை சார்ந்த வரலாற்று பேராசிரியர் கீதா சுரேந்திரன் தான் வாசித்த புத்தகங்களில் தன் மனதை கவர்ந்த புத்தகம் இது, ஆகையால் மீண்டும் இதனை வாசிக்கப் போகிறேன் என்றாராம். அத்துடன் இது வெறும் வாழ்க்கை கதையல்ல, ஒரு தொழிலாளி சமூகத்தின் மறைக்கப்பட்ட வரலாறு என எழுதி அனுப்பினாராம். மேலும் அங்கமாலியைச் சார்ந்த எழுத்தாளர் வர்கீஸ் அங்கமாலி அவர்கள் இப்புத்தகம் மூணாரின் வரலாற்றை திரும்பி பார்க்க வைக்கிறது என்றும் பாராட்டியுள்ளார். சென்னை ஐஐடி ப்ரொஃபசர் பிரினிதா இந்நூல் மூணாரின் சமூக வரலாற்றை எடுத்துரைக்கின்றது என்றாராம். டுவெண்டி ஃபோர் மலையாள நியூஸ் சேனலின் பிரபல செய்தி வாசிப்பாளர் ஹஷ்மி, பிரபல எழுத்தாளர் மனோஜ் குரூர் போன்றோரும் நூலை வாங்கி வாசிக்க ஆர்வமாக உள்ளதாக கூறியுள்ளார்களாம். இந்நூலை பற்றிய செய்தியை முன்னெடுத்து மூணாறு மக்களுக்கு பகிர்ந்த Munnar K L sixty eight நியூஸுக்கு மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் ரேட் பதிப்பகத்தின் ஆசிரியரும் மலையாளத்தின் பிரபல பத்திரிகையாளரான கமல் ராம் சஞ்சீவ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்நூல் மாணவர்களால் வாசிக்கப்பட வேண்டிய நூல் என்பதை சுட்டிக்காண்பித்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மட்டும் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் தள்ளுபடி விலையில் இந்நூல் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இப்புத்தகம் வெகு விரைவில் தமிழிலும் வெளியிடப்படும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.